சூளகிரியில் தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக இயங்கி வரும் தினசரி கீரைகள் சந்தையில் குடிநீர், மின்சாரம், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இன்றி வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் அவதி. நடவடிக்கை எடுத்திட சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். என்ன நடந்தது? இதோ விவரம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலை ஓரமா சூளகிரி மலையடிவாரத்துல தற்காலிகமா சுமார் 4 வருஷங்களாவே தினசரி கீரைகள் சந்தை செயல்பட்டுட்டு வருது. இதுக்கு முன்னாடி இந்த சந்தையானது சூளகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் பின்புறத்துல சுமார் 20 வருஷங்களா செயல்பட்டுட்டு வந்திருக்கு. அங்க சந்தை பகுதி அப்படிங்கறதால ஏராளமான வாகனங்கள் வந்து போறதால கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வந்திருக்கு. இந்நிலைமையில வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் கோரிக்கையால ஊராட்சி நிர்வாகம் இந்த தற்காலிக மலையடிவாரத்துல சந்தை செயல்பட அனுமதி கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா 2021ல இருந்து சூளகிரி தேசிய நெடுஞ்சாலை ஓரமா இருக்கிற மலையடிவாரத்துல தினசரி கீரைகள் சந்தை செயல்பட்டுட்டு வந்திருக்கு. இப்போ இந்த சந்தைக்கு ஆண்கள் பெண்கள் அப்படின்னு தினமும் 2000 வியாபாரிகள் வந்துட்டு போறாங்க. அதிகாலை 3 மணிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் இந்த தினசரி கீரைகள் சந்தை செயல்பட்டுட்டு வருது. இப்போ இந்த சந்தையில கழிவறைகள், மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளுமே இல்லாம வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் அவதி அடைஞ்சிட்டு வராங்க. பெண் வியாபாரிகளுடைய கோரிக்கை ஏற்று தற்காலிகமா எல்லா அடிப்படை வசதிகளும் ஊராட்சி நிர்வாகம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தினசரி சந்தையின் பெண் வியாபாரிகள் இப்ப கோரிக்கை விடுத்திருக்காங்க.